வாங்கடா, தனியா தானே எடுத்துட்டு போறேன். போகும்போது KERALAல எங்க இருக்கோம்? KERALAல கரெக்டா போய் எங்க இருக்கோம்? இல்ல, இங்க வந்து விளையாட்டு ஜாமான், அப்புறம் அது போக வந்து உங்களுக்கு ஏதாவது வேணும்னா குடும்பங்கள் கொண்டாடும் சந்து. அந்த சந்துக்குள்ளே இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். ஜீப்புன்னு நானுங்க, ஜீப்பா இல்ல என்னன்னு தெரியல.
இவ்வளோ ப்ரைஸ் வரும், அதுக்கு அவ்வளோ ப்ரைஸ்.
சார சார காற்றே, சார சார காற்றே.
ஏய், நான் உனக்கு பல டைம் சொல்லியிருக்கேன். அப்புறம் உங்க அப்பா உன்னை பெத்துட்டாருன்னா நேரா போனாங்க.
இவ்வளவு கூட்டமா இருக்கு.
இதை கொஞ்சம் போட்டு எடுத்துக்கலாம்.
வாக்கு கொடுத்துருக்கீங்க கொய்யால, போன வாட்டி என்னை ஏமாத்திட்டீங்க.
பின்னாடி யாரு யூடியூபர்?
Hi guys.
Photo எடுக்க போண்டா, அவ்வளோ மேல இருங்கடா.
வாடா.
மச்சான், என்னால ஏற முடியாது, கை பிடிச்சி தூக்கிடு.
அங்கே ஒரு பின்னாடி ஒரு ஹாய் காய்ஸ். காட்டுக்குள் ஏரியாச்சு.
வழுக்குதுடா.
அவ்வளவுதான்.
ஏ குண்டு கூதி.
இப்போ ரீல்ஸ் பண்ணுவோம் எல்லாரும் சேர்ந்து.
தக்காளி நாங்கள் இப்போ வந்து கரெக்டாக பைன் ஃபாரஸ்ட் வந்துருக்கோம்.
இப்போ வந்து பைன் ஃபாரஸ்ட் மீனிங் என்னன்னு தெரியுமாடா?
அதான் பைனாப்பிள்.
ஆப்பிள்.
ஆப்பிள் அடியில் இருக்கு.
கிளம்புனீங்கன்னா கூப்பிடு. வந்துருக்கோம். பாத்து வாடா. சறுக்குது. ரெண்டு மூணு பேர் வந்து விட்டா கூட எனக்கு பரவாயில்லடா, எவனுமே வர மாட்டேன்ட்டீங்களடா கடைசியில. வாடா.
ஏறா, ஏறி கீழே விழுகிற மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃப்ரெண்ட்ஸ்.
அடங்குய்யா. டேய், இது என்னடா அப்படி மாறிட்டான்டா. பாத்தோம். இதுல கப்புள் கோல்ல முழு பைத்தியக்கார கப்புல மாறினது யாருன்னா என் ஃப்ரெண்டு தான். இந்த இருக்கான்னு பாருங்க. அங்க வந்து ஆள் இருக்கு, அங்க காட்டுறாரு. அங்க வந்து சும்மா என்னடா சொல்லிட்டு இருக்கேன், கப்பல் கேர்ள்ஸும் பெருமையா சொல்லிட்டு இருக்கேன். சுதாகர், இது எப்படிமா இருக்கு? எங்க இரு? கண்ணில் இருந்தா டேய் ஓட்டாண்டா.
நீ நான் கேமரா மேன்.
ஏய் அங்கே அங்கே இங்க வீடியோ சூம் பண்ணிடுற பைத்தியங்க.
நீ கேட்கணும் இல்ல, நீ வா, நீ மெயின் இது வா.
இது அம்புட்ட பைத்தியங்க.
வாங்க அங்க போவோம், வாங்க போவோம்.
அப்படியே பேசிட்டே காமிப்போம். உனக்கு என்னென்ன இப்படிதான் சொன்ன நேத்து, இன்னைக்கு அப்படியே வந்து எதுக்கு வந்துட்டீல வீடியோ, அதான் வாயிலே கொடுக்குறாங்க.
ஆ ஏய் அப்படியே ஆமாட்டா. ஆ மச்சான், இப்போ நம்ம போலாம் மச்சான்.
வா வா போலாம், நம்ம போலாம். இப்ப வந்து நம்ம வந்து ஒரு சில பல பைத்தியங்களை வந்து நம்ம காட்ட போறோம்.
Okay okay.
அது என்னன்னா, வா
உடம்பு கம்மி எல்லாருமே எப்படி
வழியா இப்ப காட்டுக்குள்ள போறோம்.
உங்க பாதை ரொம்ப கனவு மூலமா வேற இருக்கு.
ஆமா, நான் தான் உங்க பேர் உல்ஃப். இந்த இடத்துல நாங்க வந்து பேர் உல்ஃபா மாறுறோம்.
போக முடியல, ஒண்ணும் பண்ண முடியல. இரு, குரங்குட்டி
இந்த இருக்காங்க பாருங்க, இவங்க எல்லாருமே இப்ப நான் காமிக்கிறவங்க எல்லாருமே வந்து செல்ஃபி பைத்தியங்க.
குரங்குட்டி குரங்குட்டி.
வீடியோ வர வரேன்ட்டு போட்டோ எடுத்து தாக்கிட்டு இருக்காங்க இவங்க எல்லாம்.
ஏய் நானு
நிறுத்துங்களாண்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
மஞ்சள் வாங்கிக்கலாம்.
அதான் நான் சொல்லிட்டேன்.
நம்ம கிளாஸ்.
வரியா ரம்யா? ஏ பிரபா,
ஏய் சேவன் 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 சேவன்.
ஏன்டா படுத்து தொலைகிறியா?
வேணாம் வேணாம். ஏய் சேவன் என்ன மச்சான்?
ஐயோ இப்படி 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 அடுத்து இப்படி இப்படி.
இதை கூட்டு சரி ரம்யா, நம்ம நடக்கலாம் நடக்கலாம் மச்சான்.
பின்னாடி இல்லைங்க, எங்களை பார்த்து ஆடுங்க போங்க. ஓகே டன்.
இது சேர்க்க வேண்டாம்.
வா வா, நம்ம எடுத்து போடணும் இப்ப. வா, இப்ப வந்து ரீல்ஸ் பண்ண போறோம்.
வா யாமினி வா. நீ கூப்பிட்டா இங்க வர்ற.
என்ன போன ஏறி
சரி வா. ஏய், எனக்கு தெரியல சத்தியமா.
ரைட்.
லெஃப்டாடா
ஏய் இன்னொன்னு என்னமோ இப்படி இப்படி எல்லாமே.
நாலு டைம் வரும். அதுக்கப்புறம் ஆமா இப்படி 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 முடிஞ்சுச்சு. இப்படி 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 இப்படி. ஆஹா, இப்படி இப்படி இப்படி.
இந்த
ஏ ஸ்டார்ட் ஸ்டார்ட் சொல்லுடா.
சும்மா இரு.
ஓகே,
ஹலோ, ரெண்டு கையுமே.
யாத்திரா போன் அங்க கிடக்கு
எனக்கு வந்து டான்ஸ் ஆட வராது, சும்மாதான்.
அப்புறம் என்ன இப்படி இப்படி ஆடுவாங்க?
தெரியலையா? நம்ம தான்.
ஏய், ஸ்டார்ட்.
ஏய் பிரபா,
ஐயோ.
ஏய் ரெண்டு கை இருக்கு சார்.
நான் வரலடா.
சொல்லுங்க.
ஓகே, நமக்கு டான்ஸுக்கு சத்தியமா செட் ஆகாது. நம்ம பழையபடி பிளாகே போயிடலாம் வாங்க.
எடுக்கலாம்.
ஆன்ல தானே இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆன்ல தானே கொடுத்தேன். அவ்வளவுதான். அப்படியே எடுத்து போய் கண்டினியூ. அங்க பின்னாடியே வா. ரைட்டு, நமக்கு ரீல்ஸ் வருதான் பார்த்தா ரீல்ஸ் வரல, ஒரு மயிரும் வர மாட்டேங்குது. அதனால இப்ப நம்ம பழையபடி பிளாகே எடுக்கலாம் சொல்லிட்டு பிளாகுக்கு போயாச்சு. ஓகே, ஏய் என்னடா
திருப்பி இங்கிட்டு பேசிட்டு மறுபடியும் போங்க.
பேசிட்டு போவோம். நம்ம நல்லா இருந்தோம்னா பிடிக்காது. இவங்க பண்ண ரீல்ஸுக்கு வந்து நான் வந்து வெயிட் பண்ணதுக்கு நேரம் ஒரு வீடியோ ஷூட் பண்ணிருக்கலாம். ஆடு எனக்கு ஆட வரல, பட் இருந்தாலும் நான் இதை வன்மையா கண்டிக்கிறேன்.
ஆ ப்ரோ, உன் கருத்து என்ன?
நீ எதுக்கு ஓடி வரேன்னு தெரியல. இவனை பார்த்தா கில்லி படத்துல ஓடி வர மாதிரி ஓடி வந்துட்டு இருக்கான்டா. அதானே, வாங்க இப்ப போலாம்.
எல்லாத்தையும் பார்க்க போறோம். தற்கூரிகளை
பார்க்க போல, அதாவது வந்து எடுக்கலாம்னு வந்தோம். டைமிங் ஆகி போச்சு, வாங்கடா தெண்டங்களான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு விட்டானுங்க.
வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். 4000
கடை வீதியா இருக்குல்ல,
ஏ ஆமா, ஏ கடை வீதி, ஏ கடை வீதியா இருக்குல்ல, அதை விளாக் பண்ணுவோம். செம்மையா தரமா இருக்கும். 2 நாளைக்கு வச்சு ஓட்டலாம். வாங்க.
சொல்ற ஒழுங்கா இருக்க மாட்டேன்.
ஏன்னா ஒழுங்கா எடுக்கிறதுக்கு ஏன்னா இருக்க வந்தாதான்டா. இப்ப எப்படி இருக்கு? அவ்வளவுதான். இப்ப பஸ்ஸுக்கு போயிட்டு அந்த கடையை பிடிச்சு போட வேண்டியது ஒண்ணுதான் இருக்கு பாக்கி. ஸோ வாங்க. ஸோ அந்த காலை நான் ஜூம் பண்றேன். தனா இரு, இன்டர்வல் சொல்லிட்டு வந்துரும். ஓகே ஹரி எடு. So welcome back to AK crazy vlog. இன்னைக்கு வந்து ஒரு என்னடா
ஏதோ கூட்டிட்டு வந்திருக்காங்க 4000 ரூபாய் கொடுத்து.
4000 கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ஏழு கடலே ஏழு மலையை தாண்டி ஒரு சாப்பாடு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதுலயே வந்து ஒரு ஹோட்டல் ஒண்ணு பிடிச்சாங்க. எங்க வாழ்க்கையில மறக்க தட்டை கூட கழுவுறாங்க. தட்டை கழுவ சொன்னா துணியை வச்சு இது பண்ணி இருக்கிறீங்க. ஏழை அண்ணா இலக்குது.
கட் பண்ண சொல்ல அங்கிட்டு போயிட்டு.
இல்ல இல்ல எப்படியே எடுத்துட்டு வரணும். வந்துருச்சு, அவ்வளவுதான் அவ்வளவுதான். இப்ப வந்து பேசாம போயிருவோம்டா, இங்க முன்னாடி போயிருவோம்டா.
இங்க ஒரு ஷார்ட் போட்டு போமா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ரெக்கார்ட் பண்றீல?
ஏன்னா கண்ணே பார்க்க முடியல. சும்மா வெறும் எடுத்து முடிச்சு கண்ணே பார்க்க முடியல. சும்மா போட்டோ மட்டும் போட்டு ஒண்ணுமே பார்க்க முடியல. 4000 கொண்டு வந்துருக்கீங்க.
இல்ல ஏன் அந்த 4000 தொங்கு எனக்கு புரியல.
வண்டியிலே உட்காந்து பாக்குற மாதிரி
உடனே எல்லாத்தையும் பார்த்து விளையாடுவோம்.
ஹரி இங்க நார்மல் வீடியோ மட்டும் எடு. இங்க நார்மல் வீடியோ நான் ஆரம்பிடா.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், பிரேம கடையை பாருங்க. 350 ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த பிரேம போற 350. நம்ம ஊர்ல 150 ரூபாய்க்கு பாலாஜி அணை கடையில போட்டுக்கலாம்.
தள்ளிக்கோங்க. கூட்டமா இருக்கு, கிரௌடா இருக்கு.
பாருங்க, கிரௌட்ல இதுலயும் கொள்ளையடிக்கிறாங்க. வாங்க, முரட்டு கொள்ளையடிக்கிறாங்க 350.
ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு ப்ரொமோஷன் பண்ணிட்டு போயிருவோம்ப்பா. என்னடா?
வா வா வா, அடுத்து சாக்லேட் கடைக்கு போவோம்.
ஓகே.
எல்லாத்தையும் பாருங்க.
ஏ இருடா, தானே இங்க இருந்து ஆரம்பிப்பா, கரெக்டா இருக்கும். இங்க இருந்து ஆரம்பிச்சா கரெக்டா இருக்கும். அங்கிட்டா அந்த சைடு வா.
அந்த புள்ள பையனா சிரிச்சுட்டே இருக்காங்க.
யாரு?
இந்த பின்னாடி பார்த்துட்டே இருக்காங்க.
ஓகே, இந்த கடையில இருந்து ஆரம்பிப்போமா?
சாக்லேட் சாக்லேட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்ல 5 ரூபா பைசா
இல்லை இதே இவன் ஒருத்தன் போதும்டா, இவ்வளவு நாள் எங்கடா இருந்தாங்க?
பாருங்க பாருங்க பாருங்க
வீடியோ பிடிக்கிறதுக்கு 500.
பாருங்க, 500 கேக்குறாங்க. வாங்க போயிடலாம்.
வீடியோ பிடிச்சா 500 ரூபாயாக்கா? என்னக்கா இது?
குடிக்க சொன்னா 5000 ரூபாய் கேட்பாங்க. வாங்க ஓடிடுவோம்.
அக்கா, இது ப்ரோமோ, இது நாங்க சும்மா யூடியூப்
പിന്നെ എന്നെ ചേർത്ത് വീഡിയോ പിടിക്കണ്ട. പിന്നെ ആ ട്രെൻഡിങ് അത് തന്നെ
இந்த வீடியோல நீங்களும் ட்ரெண்டிங்கா வச்சுக்கீங்க. ஆமா,
ட்ரெண்டிங் கடை கடை.
போறோம். 5 ரூபாய்க்கு 5 ரூபாய் விற்கிற ஃப்ரெண்ட்ஸ் நான் போறோம்டாங்க. வாங்க போ.
அக்கா வந்து அக்கா செக் பண்ணிருங்க, ஒரு வாட்டி நல்லா செக் பண்ணிருங்க.
நோட் பண்ணி வச்சிருங்க.
வாங்க.
எல்லா கடையிலும்
ஏய் தங்கச்சிக்கு புக்கு தான் வாங்கிட்டு போங்க.
வாங்க வாங்க, சிக்கன் வாங்க.
வாங்க, விளையாட்டு ஜாமான் கடைக்குள்ள போங்க.
காரு காதுல மாட்டுறதெல்லாம் விக்கி.
ஏய் இதெல்லாம் வந்து இது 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 யாரையும் காணோம்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி அப்படியே ஏய் பாத்துக்கோங்க, ஏமாத்துறாங்க, அம்புட்டு ஏமாத்துறாங்க.
சரி வாங்க, ஏய் பர்ச்சேஸ் பண்ணு. சரி என்னடியா இதுல வேற ஏதாவது இருக்கான்னு பாப்போம்டா. அக்கா ஒரு விளையாட்டு ஜாமான்க்கா. இங்கக்கா.
பின்னாடி வர.
அண்ணே இதுல எவ்வளோக்கா? இதுல எவ்வளோ? ஒரு 6 வயசுக்குள்ள.